அதாவதுங்க, நடிகர் விஜயா இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்னைக்கு அரசியல்வாதி விஜயா மாறினாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு, வழக்கு, கேஸு இந்த மாதிரி பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. நடிகர் விஜய் அவர்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் இது அப்படின்னு சொல்லி சும்மா எடுத்து பார்த்தா இதுக்கு அவருக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது, ஏன் அவர் மேலே போய் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நமக்கு தோணுது. உண்மையை சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த வீடியோ. உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள், நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க, நீலாங்கரை அப்படிங்கிற இடத்துல தான் விஜய் அவர்களோட பூத் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் விஜய் அவர்கள் ஓட்டு போடுவாங்க. இது எப்போலேருந்து நமக்கு தெரியும்? காலங்காலமாக விஜய் அவர்களோட பூத் அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். மீடியாவில் வந்து ரிப்போர்ட் பண்ணும்போது விஜய் அவர்களோட லொக்கேஷனை போடுறது, நீலாங்கரை அப்படிங்கிற பகுதியை போடுறது, இல்லை கீழே வந்து விஜய் அவர்கள் இந்த இடத்துல வந்து தன்னோட ஓட்டை செலுத்தினார் அப்படின்னு சொல்லி போடுறது. இதன் மூலமாக விஜய் அவர்கள் எங்கே ஓட்டு போடுறாங்க, எங்கே பூத் இருக்குது அப்படிங்கிறது ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய லெவலில் ஒரு பரிச்சயமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஸோ தலைவனை என்னைக்காவது பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க எங்கே என்னைக்கு இருக்கார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஓட்டு போடுற அன்னைக்கு இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவல், அதாவது ஓட்டு அன்னைக்கு விஜய் அவர்கள் இங்கே தான் வருவாங்க அப்படிங்கிற தகவல் ரசிகர்களுக்கு நிறையா தெரிஞ்சதுனால அந்த இடத்துக்கு ரசிகர்கள் கூடிடுறாங்க. அந்த இடத்துக்கு அவங்க வந்ததுனால அங்கே நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. இது காலங்காலமாக நம்ம பார்க்குறோம். நிறையா அரசல் புரசல் பிரச்சனைகள் இருந்துச்சு. போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போய் நிறையா பிரச்சனைகளை விஜய் அவர்கள் சந்திச்சாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு ஒரு கார்லேயே வந்துடலாம்பா, சைக்கிள் ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஒரு காரில் வராங்க. எப்போ? பன்னெண்டு மணிக்கு. ஏன் பன்னெண்டு பன்னெண்டரைக்கு வராருன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், ஓரளவு ஓட்டு போட்டுட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற தாட் ப்ராசஸில் பன்னெண்டரைக்கு வராரு. பன்னெண்டரைக்கு வரக்கூடிய விஜய் அவர்களுக்கு பெரும் நெருக்கடி அங்கே ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் அங்கே இருக்காங்க. எப்படியோ அடிச்சு பிடிச்சி போலீஸோட உதவியோட போயிட்டு ஓட்டு போட போறாரு. கேமராலாம் வந்து அவர் யாருக்கு ஓட்டு போடுறாருங்க அப்படிங்கிறத பெரிய லெவலில் ஜூம் பண்ணாங்க. கண்டுபிடிக்க முடியல. தன்னோட ஓட்டை செலுத்திட்டு மறுபடியும் காரில் ஏறி தட்டு தடுமாறி வீட்டுக்கு போயிடுறாரு. இதுதான் விஜய் அவர்கள் அன்னைக்கு செஞ்சது. விஜய் அவர்கள் வந்து செய்யாத ஒன்றை ஒரு புகாரை கொடுத்துருக்காரு ஆர்டிஏ ரமேஷ் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, வரிசையில் நிற்கவே இல்லைங்க. அவர் வந்தார், அவர் பாட்டு உள்ளே போகிறாரு, அவர் பாட்டு ஓட்டு போட்டு போகிறாரு. ஒரு இரநூறு பேரை விஜய் அவர்களே வம்படியாக கூப்பிட்டாராம். கூப்பிட்டு இந்த இடத்துல வந்து பிரச்சனையை ஏற்படுத்துங்க, கலவரத்தை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லி தான் அந்த இரநூறு பேர் அங்கே கூடினாங்க. விஜய் அவர்களால் இரநூறு பேர் அங்கே கூடியிருக்காங்க. ஒரு ஓட்டு சாவடி அப்படிங்கிறது எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கல அன்னைக்கு. அது அத்தனைக்குமே விஜய் அவர்கள் தான் காரணம். விஜய் அவர்கள் வந்து லைனில் நிற்காம ஓட்டு போட போகிறாரு. அந்த லைன் கியூ அத்தனையுமே அவர் மதிக்கலை. லைனில் நின்று எங்கள் மாதிரி மனிதர்கள் யாரையுமே மதிக்காமல் மனதை புண்படுத்திட்டு விஜய் அவர்கள் வந்து ஒரு படைசூழ வந்து ஓட்டு போட்டுட்டு போயிட்டாருங்க. இது வந்து தேர்தல் நடத்தை விதிமீறலை மீறி இருக்கு. ஸோ அதனால விஜய் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை கொடுத்துருக்காரு ஆர் டி ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தர். சிரிக்காம சொல்லுங்க, இது அத்தனைக்கும் விஜய் அவர்கள் காரணமா? பேசிக்காக பாருங்க, விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தர் மேலே மக்கள் அன்பு பொழியிறாங்க.
அன்பை பொழியிறது அவருக்கு சில நேரங்களில் சரியாக இருந்தாலும் சில நேரங்களில் அதுவே பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு சாலையில் அவரால் நடந்து போக முடியல, நம்மள மாதிரி பிடிச்ச உணவை அவரால் சாப்பிட முடியல. அவரே அவர் வாழ்க்கையில் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களோட அன்பு காரணமாக. ஓட்டு போடுற இடத்துலையும் மக்களோட அன்பு அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே விஜய் அவர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நூறு சதவீதம் கன்ஃபார்ம் நியூஸாக இருக்குது. ரஷ்யாலேருந்து ஓட்டு போடுறதுக்காண்டி விஜய் அவர்கள் இங்கே வருவாங்க அப்படிங்கிற தகவலானது ரெண்டு நாளாகவே பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. பேசப்பட்டதுனால அஃபீஷியலாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய் அவர்கள் இதை செய்வாங்கன்னு சொல்லி அவங்க ரசிகர்கள் நம்புகிறாங்க. அதுபடியே விஜய் அவர்களும் அதை செய்கிறாங்க. செய்கிறதுனால சில விஷயங்கள் அங்கே நடக்குது. அங்கே நடக்கிற விஷயத்தை நான் நியாயப்படுத்தலை. அங்கே ரசிகர்கள் மாற வேண்டுமா விஜய் அவர்கள் மாற வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா விஜய் அவர்கள் கரெக்டாக போயிட்டு அங்கே போயிட்டு ஏதோ ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு அங்கே போயிட்டு ரசிகர்கள்ட்ட கையை ஆட்டிக்கிட்டு அங்கே போயிட்டு அந்த செல்ஃபி கில்பி எதுவும் எடுத்தாரா? அதெல்லாம் அவர் எதுவும் பண்ணல. பேசிக்காக போயிட்டு தன்னோட ஆவணங்களை காமிச்சுவிட்டு ஓட்டை செலுத்திட்டு அவர் பாட்டு பேசிக்காக காரில் ஏறி தன்னோட வீட்டுக்கு போகிறார். அங்கே போயிட்டு அவர் மைக்கை பிடிச்சி பேசுகிறதோ அந்த நிறையா அந்த மாதிரி ஏதோ வேன் மேலே ஏறிக்கிட்டு சில விஷயங்கள்லாம் செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கே செய்யணும் எங்கே செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அந்த மனுஷனுக்கு ஒரு தெளிவு இருக்குது. எங்கெங்கே செய்யணும் எங்கெங்கே தேவை இருக்கோ அங்கங்கே செய்கிறாங்க, எங்கெங்கே பேசணுமோ அங்கங்கே பேசுகிறாங்க. இந்த இடத்துல விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒருத்தர் மேலே தான் புகார் கொடுத்தாங்களே தவிர அந்த ரசிகர்கள் பத்து பேரை போட்டு இந்த மனிதர்கள் தான் இப்படிலாம் செயல்பட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆர்டிஏ ரமேஷ் அவர்கள் புகார் கொடுக்கல. விஜய் அவர்கள் மேலே தான் புகார் கொடுத்துருக்காரு. அங்கே இந்த விஷயத்தில் இவங்க மனம் கோன்றபடி விஜய் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் எதுவுமே பண்ணல. அவர் அன்னைக்கு லைனில் நின்று ஓட்டு போட்டிருந்தாருன்னா இங்கே நடக்கிறது வேறையா இருந்திருக்கும். அந்த லைனில் நிற்காததுக்கு போலீஸ்காரங்க உதவியோட தான், சார் நீங்கள் போய் ஓட்டு போட்டு போயிருங்க சார் எங்களால் முடியலன்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்கிறதுனால தான் க்யூவில் நிற்காம போய் ஓட்டு போடுறாரு. க்யூவில் நிற்காம ஓட்டு போட்டுட்டு காரில் ஏறி போனவர் மேலே கம்ப்ளைண்ட்டு. அந்த மனுஷன் எதுவுமே செய்யலையே. சுற்றி இருக்கிற அந்த இரநூறு பேர் செஞ்சதுக்கு அந்த ஒரு மனிதன் மேலே ஏன் புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. இந்த புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த புகார் மேலே எஃப்ஐஆர் போடப்படல, இந்த புகாருக்கு வந்து விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படல, அது எதுவுமே நடக்கல. புகார் அவர் கொடுத்துருக்காரு, கொடுத்ததுக்கான ஆவணங்களை காமிக்கிறாங்க, புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது செய்தியில் வருது. இந்த செய்தி இன்னும் அடுத்த கட்டமாக எந்தவித அப்டேட்டும் நடக்கலை. அப்டேட் நடந்தால் அந்த அப்டேட் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு இது என்ன தோணுது? எனக்கு இந்த இதெல்லாம் ஏன் செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் கேட்க தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.